இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை அவிசுவாசம். மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் சொல்லுது, உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான். அதாவது பிறந்தது முதலாய் வியாதியோடு பீடிக்கப்பட்டிருக்கிறதான ஒரு மகனை தேவனிடத்துல கொண்டு வருகிறதான தகப்பனுடைய வார்த்தையாக இது காணப்படுகிறது. அதாவது வியாதியோடு இருக்கிறதான மகனை தேவனிடத்துல கொண்டு வந்தால் சுகப்படும் என்கிறதான விசுவாசத்தோடே வந்தாலும் கூட இந்த இடத்துல அவருக்கு ஒரு அவிசுவாசம் ஏற்படுகிறது. அந்த சந்தர்ப்பத்தில் தேவன் நீ விசுவாசித்தால் ஆகும் என்று சொல்லுகிறார். அப்பொழுது அந்த பிள்ளையினுடைய தகப்பன், நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான். இதே போல எங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு சில நேரங்களில் அவிசுவாசம் ஏற்படுகிறது. அப்படியான சந்தர்ப்பங்களில் எங்களுடைய அவிசுவாசத்தை நீக்கி போட சொல்லி நாங்கள் தேவனிடத்தில் கண்ணீரோடே சத்தமிட்டு சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் அந்த அவிசுவாசத்துக்கு இடம் கொடுக்கிறவர்களாக இருக்கக்கூடாது. அதாவது நாங்கள் ஒரு காரியத்தை முழுமையாக நம்பி விசுவாசிக்கிறோமாக இருந்தால் எந்த சூழ்நிலையிலும் அந்த காரியத்தில் நாங்கள் விசுவாசித்த அளவில் ஒரு சதவீதம் கூட நாங்கள் குறைகிறவர்களாக இருக்கக்கூடாது. உண்மையில் விசுவாசம் என்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை என்றாலும் கூட நாங்கள் நடக்கும் என்று உறுதியாக நம்புகிறது தான். அந்த உறுதியான நம்பிக்கையிலிருந்து நாங்கள் கொஞ்சமும் பின்வாங்காமல் தேவனையே இன்னும் உறுதியாக நம்புகிறவர்களாக இருக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறதான சிறியதான அவிசுவாசம் கூட பெரியதான அற்புதங்களை நடக்க விடாமல் தடுத்து விடுகிறது. ஆகையால் நாங்கள் எள்ளளவும் அவிசுவாசப்படாதவர்களாக இருக்க வேண்டும். தேவனை நம்புவோமாக இருந்தால், அவரை விசுவாசிப்போமாக இருந்தால் எப்படிப்பட்டதான அற்புதங்களையும் செய்ய அவரால் கூடும். Have a hopeful day.